ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி ஆடின் மொதல் வெள்ளி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பஞ்சகவ்ய விளக்கின் நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி இப்போ வந்து ஹைப்புன்னு சொல்லி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஹைப் பட்டனை டக் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு பதிலாக ஹைப் பட்டனை டக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா, அந்த பஞ்சகவ்ய விளக்கு பொறுத்ததுனால என்ன நன்மைனா, இன்றைக்கி ஆடி மொதல் வெள்ளி இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். வாரத்தில் ஒரு முறை இந்த விளக்கு பொருத்தணுன்னா, வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்று நல்லா அந்த எப்பயுமே வெள்ளிக்கிழமைனா வீடெல்லாம் சுத்தப்படுத்தி விளக்கு பூஜை ரூமெல்லாம் நல்லா க்ளீனாக வச்சுருப்போம். பூச்சறையில் வந்து அந்த மா கோலம் போடுறது, இல்லை அரிசி மாவு கோலமோ, இல்லை கோலப்பொடி, இப்போ தான் கோலப்பொடி விற்கிறாங்க. கோலம் போட்டு நல்லா கரெக்டாக வச்சுருப்பாங்க. சில பேர் எதுவும் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கோலம் க்ளீன் பண்ணி செஞ்சு கோலமெல்லாம் போட்டு பன்னீர் நல்ல வாசனை திரவியங்கள் பூஜை ரூம் ஃபுல்லாக பன்னீர் தெளித்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு தட்டோ, ஒரு நம்ம பழங்காத ஒரு தட்டு, அந்த மாதிரி ஒரு தட்டு இல்லை அப்படின்னா சாம்பிராணி கரண்டி, இந்த மாதிரி சாம்பிராணி கரண்டி இதில் அந்த மூணு பக்கமும் பொட்டு வச்சுக்கோங்க. அதுமாதிரி தட்டுலேயும் அப்படி தான் மூணு பக்கம் பொட்டு வச்சு பொட்டு குங்குமம் வச்சு அதில் இந்த விளக்க இப்படி வச்சு இதில் நெய் எண்ணெய் மட்டும் சேர்க்காதீங்க, தயவு செஞ்சு நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றுங்க. அது தினமும் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு செஞ்சு பாருங்கள். இப்படி செய்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒரு கணபதி ஹோமம் நடத்துறதுக்கு சமம். இந்த விளக்கு வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டில் பொருத்துறதுனால ஒரு கணபதி ஹோமம் நடத்துறதுக்காக சமமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஹோமமானது லட்சுமி நாராயண பூஜை செய்வதற்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றும் பொழுது யாகம் செய்யும் போது கிடைக்கும் அதே நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
இந்த விளக்கு எதுக்காக நம்ம ஏற்றுறோன்னா, இந்த விளக்கு ஏற்றுறது நம்மளுடைய முக்கிய தேவைகள் என்னென்னா, உடல்நலம் ச ஒவ்வொருத்தங்களுக்கும் உடம்பு அடிக்கடி கொணக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு நல்லாயிருக்கும், அதெல்லாம் சரியாகும். உடம்புலாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் மன அமைதி, செல்வம் பெருக, காரிய தடங்கள் இல்லாமல் எந்த எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே காரிய தடம் படும் இல்லையா, அதெல்லாம் சரியாகும். இந்த பஞ்சகாவிய விளக்கில் உள்ள பொருட்களால் கூடுதல் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. இழந்த செல்வம் மீண்டு வரும், தீராத கடன் பிரச்சனைகள் தீர்க்கும். இதுக்கு வந்து எதிர்மறை ஆற்றல் முற்றிலும் அழிக்கும் நன்மை அழிக்கும் தன்மையும் உண்டு. வாரம் ஒரு முறை பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றினா வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகளும் விரட்டி அடித்து லட்சுமி கடாட்சம் பெருக செய்யும். இதில் வந்து எல்லாமே லட்சுமிக்கு உண்டான பொருளை தான் சேர்த்துருப்பாங்க. பால், தயிர், நெய், சாணம், கோமியம் எல்லாவற்றிலுமே எல்லா தெய்வமும் இருந்தாலும் மகாலட்சுமியின் ரூபமும் இவை இதில் இருக்குது. எனவே மகாலட்சுமியை வீட்டில் வரவேற்பதற்கு பஞ்சகவ்ய விளக்கு கண்டிப்பாக எல்லோரும் ஏற்றுங்க. இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி, எல்லார் வீட்லேயும் ஏற்றி பாருங்கள். வாரம் ஒரு முறை குடும்பத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி செல்வம் பெருகும். இது எனக்கு ஒருத்தவங்க சொன்னது தான், ஒரு சாமி தான் சொன்னாங்க. கோயில் கோபி ச ஐயா ஐயர் சொல்லுவாங்க, அந்த சாமி தான் சொன்னாங்க. இந்த விளக்கு பொருத்தினோடனே நம்ம எப்பயும் நார்மலாக விளக்கு பொருத்துற மாதிரி பொருத்தக்கூடாது. நம்ம ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் சில பேர் விளக்கு பொருத்திட்டு குளிர வைப்பாங்க அந்த விளக்கை. அதை அப்படி செய்யாமல் நம்ம அந்த ஃபுல்லாமே அந்த இந்த விளக்கானது ஃபுல்லாமே எரிஞ்சிடணும். இந்த ஃபுல்லாக இது எரிஞ்சு சாம்பலாகும், அது வரைக்கும் நம்ம விட்டுறணும். நம்ம பாதி எரிஞ்சிருச்சுல அப்படின்னு அணைச்சிடக்கூடாது. இது ஃபுல்லாமே எரிய விட்டு சாம்பலாகிற வரைக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா எரிஞ்சு அந்த சாம்பலை மொதல் நாள் விட்டுருங்க. மறுநாள்லேருந்து தினமும் ஒரு காரியத்துக்கு போகும்போது எடுத்து நெத்தியில் திருநீறு பூ பூசுவாங்க இல்லையா, அதே மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா தடங்கள் இல்லாமல் நம்ம போகிற காரியம் வெற்றி அடையும்.
ஏன்னா இது நான் இதோட இந்த வாரத்தோட மூணாவது வாரம் பொருத்த போகிறேன். எப்படின்னா க லோன் போட்டு தான் வீடு கட்டுறதுக்கு ஆரம்பித்தோம். அது ரொம்ப தடங்களாகவே கிடந்தது. அந்த லோனே வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஒருத்தர் சொன்னாங்க, ரெண்டு மட்டும் பொருத்தி பாருங்க அப்படின்னு. நான் ரெண்டு மட்டும் பொருத்தினேன். லோன் எனக்கு கரெக்டாக டக்குன்னு வந்துட்டு பொருத்தி ஒரு வாரத்துலேயே ரெண்டாவது மொதல் வாரம் பொருத்தியிருக்கேன், மறு வாரமே லோன் செலெக்ஷன் ஆயிடுச்சு. வீட்டு வேலையும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். போர் போட்டிருக்கோம். அந்த லோன் காசை வச்சு போர் போட்டிருக்கோம். நான் அடுத்து வர அமௌண்ட்டை வச்சு நாங்கள் இன்னும் வீடு கட்டுவோம். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு நல்லது நடந்ததுனால தான் சொல்கிறேன், இல்லாட்டி நான் சொல்லியிருக்க மாட்டேன். பொருத்தி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை பொருத்தி பாருங்கள் அவங்கவுங்க வீட்டில். இது ஒவ்வொரு கடைகள்லையும் கிடைக்கும். சில பேர்த்துல வந்து நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இது கேட்டு பாருங்கள். இப்போல்லாம் செல்லில் நிறைய பேர் போடுறாங்க, ஆன்லைன்லேயும் கிடைக்கிறதா. சரி, இன்றைக்கே உடனே பொருத்துறதுக்கு வந்து ஆன்லைனில் பண்ணாலும் வராது. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். Vinusha hi hi sister. இது நானே எங்கள் வீட்டில் எனக்குன்னு நாங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டது. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் உள்ள ஒரு மூணு குடும்பத்துக்கு தக்கன நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். சேல்ஸுக்குன்னு ஒரு மட்டும் நாங்கள் போட்டோம். எங்கள் வீட்டில் வந்து அலைய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் எங்கள் வீட்டுக்குன்னு நாங்கள் வச்சுக்கிட்டோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நாங்கள் அடுத்த வாரம் உங்களுக்கு செஞ்சு தரோம். இல்லை அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி பொருத்துறதுக்கு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பொருத்தி பாருங்கள். ஒரு மட்டத்துக்கு கூட ரெண்டு தரம் பொருத்தி பார்த்தா தான் தெரியும். உடனே பொருத்தினோடனே எனக்கு நீங்கள் சொன்னீங்க ஒன்றும் நடக்கலை அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. கூட ரெண்டு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதில் கட்டாயம் நெய் தான் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றக்கூடாது. பஞ்சு திரி தான் போடணும், நூல் திரி போடாதீங்க. பஞ்சு திரி போட்டு நெய் ஊற்றுங்க. கரெக்டாக சாயந்தரம் ஆறு மணி ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே பொருத்திடுங்க. சில பேர் விளக்குலையும் பொட்டு வைப்பாங்க. விளக்குல அப்படி நான் வச்சதில்லை. பொருத்தக்கூடிய இந்த இதில் தான் நான் பொருத்துவேன். இதில் தான் வைப்பேன் விளக்கு பொட்டு. இதில் வச்சு தான் இது மேலே வச்சுக்கிடுவேன். வாரத்துக்கு ஒரு முறை இதை அலசிடுவேன். இதில் இதனுடைய சேகரித்து அந்த சாம்பலை ஒரு டப்பாயில் தட்டி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வேலைக்கு போயில ஸ்கூலுக்கு பசங்க போகும்போது எடுத்து பூசிக்கிடுவாங்க. ஏன்னா இது ஆடி மாதங்கையில் நம்மளுடைய குலசாமி எதுனே தெரியாத இருக்குமா இருக்கிறவங்களுக்கும் அவங்க என்ன சாமிங்கிறதையும் காட்டி கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு சாமியே வரல, எங்கள் வீடு ஏதோ ஒரு இருளடைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னாலும் பொருத்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த விளக்கு பஞ்ச காவியாவும் சொல்லுவாங்க, பஞ்ச கவ்விய விளக்குன்னு சொல்லுவாங்க. இதிலே சாம்பிராணி சில பேர் செய்வாங்க. சாம்பிராணிலாம் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் பண்ணிக்கல, நாங்கள் விளக்கு செஞ்சுக்கிட்டோம். இதுக்கு அச்சு அதெல்லாம் யூஸ் பண்ணி செய்கிறாங்க. இது நான் நார்மலாக நாங்கள் கைட்டே செஞ்சுக்கிட்டது எங்கள் தேவைக்கு.